இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் அநேகருடைய புலம்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பக்கம் திரும்பினாலும் தோல்வி. ஆவிக்குரிய காரியத்தை எடுத்தால் அதுலேயும் முன்னேற்றம் இல்லை, அதுலேயும் தோல்வி. உலக பிரகாரமான காரியங்களை எடுத்துக்கொண்டாலும் அதுலேயும் தோல்வி. எந்த பக்கம் திரும்பினாலும் தோல்வி. சமாதானமே இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரே துக்கமாக இருக்குது. ஏன்? நம்ம ஆண்டவரை தானே நம்பி இருக்கிறோம், ஏன் நமக்கு இப்படி நடக்குது? யாருக்கு இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஒரே நேரத்தில் தேவனையும் திருப்திப்படுத்தி தன் மாம்சத்தையும் திருப்திப்படுத்த முற்படும் போது அவன் தோல்வியை தழுவுகிறான். காரணம் என்னன்னா, வேதத்தில் யாக்கோபு 1:8 சொல்லுது, இரு மனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான்னு சொல்லுது. நம்ம ரெண்டையும் ஒரே நேரத்தில் திருப்திப்படுத்த முடியாது. வேதம் தீர்க்கமாக சொல்லுது, லூக்கா 16:13 தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களாலே கூடாது என்றார். பார்த்தீங்களா? ரெண்டையும் நம்ம ஒரே நேரத்தில் அடைஞ்சிட முடியாது. ரெண்டுலேயும் முன்னேற்றத்தை ஒரே நேரத்தில் பார்த்துட முடியாது. ஸோ இதுக்கு வழி என்ன? நம்ம ஒருவேளை மாம்சத்தின்படி போய் ஆண்டவரை விட்டுட்டு மாம்சத்தின்படி போய் நம்ம அதில் மிக உச்சத்தை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதை விட ஆபத்து எதுவும் கிடையாது. என்ன வேதம் சொல்லுது, ரோமர் 8:6 மாம்ச சிந்தை மரணம்னு சொல்லுது, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. பாருங்க, நம்ம இந்த வழியில போனால் அது தீமைக்கு ஏதுவாக இருக்கும். ஆனால் தேவனை நோக்கி அவரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்வோமானால் அதில் ஜீவனும் சமாதானமும் இருக்குது. அப்போ எங்களுக்கு உலக பிரகாரமான காரியங்களை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால், தேவன் ஏற்கனவே நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு, நம்ம அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். அதை ஏற்கனவே அவர் நமக்கு தேவை என்று அறிந்திருக்கிறதுனாலே அதை அவர் நமக்கு கொடுக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்ம தேவனை மாத்திரம் நம்பி இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய வேலையில, நம்ம செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் நம்மளை வழி நடத்தி நம்மளை ஆசீர்வதிக்கிறார். வீணா நம்ம முழுவதும் மாம்சத்துல சாய்ந்து நம்முடைய சமாதானத்தை இழக்காதபடி அவரை நம்ம நம்பி இருக்கும்போது அவர் நம்மளை பாதுகாக்கிறார். அப்போ நமக்கு சமாதானம் கிடைக்கும். அவருடைய வழிகளை நாம் தெரிந்து கொள்ளும் போது நமக்கு அவர் தேவைகளையும் சந்திக்கிறார், சமாதானம், ஜீவன், சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கிறார். ஆனால் ரெண்டுலேயும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நம்ம வச்சுட்டு இருப்போம் அப்படின்னா எதுலேயுமே நம்ம நிலையா இருக்க முடியாது. மாம்ச சிந்தை மரணம்னு வேதம் தெளிவாக சொல்லுது. அதனால இந்த உலகத்துக்கு பின்பா நீங்கள் முழுவதும் ஓடணும்னு நினைச்சீங்கன்னா அது ஆபத்து. நிலையற்றவனா இருக்கிறான்றதை தாண்டி அது ஆபத்துல போய் முடிஞ்சிடும். ஆனால் தேவனை பிரியப்படுத்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறணும்னு நினைக்கிற ஒரு நபர் இந்த உலகத்தின் தேவை தேவன் மூலமாக அவனுக்கு சந்திக்கப்படுது. அவனுக்கு ஜீவனும் சமாதானமும் சந்தோஷத்தையும் தேவன் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்வோம். God bless you.